நல்ல ஆயன் நானே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நல்ல ஆயன் நானே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொன்ன வார்த்தை. ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து நல்ல ஆயன் நானே, நான் தான் நல்ல ஆயன் என்று இயேசு கிறிஸ்து ஏன் சொன்னார் என்று சொன்னால், தன் ஆடுகளுக்காக அவர் உயிரை கொடுக்கிறபடியினால். தன் ஆடுகளுக்காக தன் பணியை மட்டுமல்ல, தன் வாழ்வை மட்டுமல்ல, தன் வல்லமை மட்டுமல்ல, தன் வழியை மட்டுமல்ல, தன் உயிரே கொடுக்கிறபடியினால் நான் நல்ல ஆயன் என்பதை அவர் சொல்லுகிறார். அந்த ஆடுகளும் அவரை அறிந்து அவரை பின்தொடர்கிறபடியினாலே அவர் நல்ல ஆயன் என்று தன்னை சொல்லுகிறார். ஏதோ தன்னுடைய கொடுக்கப்பட்ட ஆடுகளை மட்டும் மேய்த்து கொண்டு போவர் அல்ல, மாறாக இந்த சபையில், இந்த திருச்சபையில், இந்த அவையில் சேராத வேறு சில ஆடுகளும் உண்டும். அந்த புறையினத்து ஆடுகளை நான் கூட்டி சேர்க்க வேண்டும் எண்ணத்தோடு அவர் வாழுகிற சிந்தையுடையவராய் இருந்தபடியினால் அவர் நல்ல ஆயனாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் மேலாக திருப்பாடல் 23 வாசிப்பது போல அவர் நம்மை நீரோடைகளுக்கும் புல்வெளிக்கும் அழைத்துச் செல்கிறார். பசியின் தாகத்தை போக்குகிறார். ஊழி ஊழி காலம் அவர் செய்கிற நன்மையின் கிருபையும் நம்மை பின்தொடர்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இத்தகைய அக்கறை உடையவராய் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறபடினாலே அவர் நம் வாழ்விலே நல்ல ஆயனாய் இருக்கிறார். நாமும் அவரை நம் வாழ்வின் ஆயனாய் பெற்றுக்கொள்ள அவருடைய வார்த்தைகள் செவி கொடுக்கிற நல் ஆடுகளாய் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.